தேடல் 11. ஆர்வன் அர்ஷிதா அர்ஜுனுடன் அவர்கள் வீட்டிற்கு வந்து முழுவதுமாக 3 மாதங்கள் ஓடியிருந்தது. இந்த 3 மாதங்களிலும் ஆர்வன் அர்ஜுனுடைய வாழ்வில் ஒரு அங்கமாக மாறியிருந்தான். அதே நேரம் அர்ஷிதாவின் பார்வையையும் தன் பக்கம் தன்னை அறியாமலேயே திருப்பியிருந்தான். 3 மாதத்தில் ஒரு சிறு குழந்தையின் மனதில் நீங்க முடியாத இடத்தை பிடிக்க முடியுமா? இதோ அதையும் செய்து காட்டியிருந்தான் ஆர்வன். அர்ஜுன் அஜயின் படத்தை காண்பித்து அவனுடைய தந்தை என்ற போதும் சரி, அர்ஷிதா அர்ஜுன் வாழ்வில் அஜயை தந்தை என்ற ஸ்தானத்தில் நிலைக்க வைக்க வரவேற்பு அறையில் அஜயின் ஆளுடைய படத்தை மாட்டிய போதும் சரி, தன்னுடைய விருப்பமின்மையை காட்டிக்கொள்ளாமல் பதுங்கியே இருந்தான். அவனுக்கு இதில் ஆட்சேபனை இல்லை என்று நினைத்த அர்ஷிதா மனதுக்குள் நிம்மதியாக உணர்ந்தாள். பாவம், அவள் அறியவில்லை புலி பதுங்குவது பாய்வதற்காகத்தான் என்பதை. இதையெல்லாம் கண்டும் காணாமலும் இருந்த ஆர்வன் இதை சொல்லில் திருத்த முயற்சி செய்யாமல் செயலில் திருத்த முயற்சி செய்தான். அதன் பொருட்டு அர்ஜுனின் நேரத்தை களவாடி கொண்டான். அவன் காலையிலிருந்து நைட் தூங்கும் வரை அவனுடைய அத்தனை வேலைகளையும் ஆர்வனே செய்தான். இதை அர்ஜுன் மனதில் நீங்க முடியாத இடத்தை பெறுவதற்காக செய்தான். ஆனால் ஆர்வன் அர்ஜுன் மீது கொண்ட பாசமும் அவனுடைய செயலும் அர்ஷிதாவின் மனதில் ஆர்வனின் எண்ணத்தை விதைக்க ஆரம்பித்தது. எப்போதுமே தங்களுக்கு பிடித்த ஒன்றை தங்களை விட மற்ற ஒருவர் நன்றாக பார்த்து கொண்டால் சிலருக்கு பொறாமை வரும், சிலருக்கு இனம் புரியாத பாசம் வரும். இங்கே அர்ஷிதாவிற்கு வந்தது இரண்டாம் ஒன்று. அர்ஜுனின் மேல் ஆர்வன் காட்டும் பரிவு அர்ஷிதாவை ஆர்வனை கவனிக்கச் செய்தது. ஆனால் பாவம், அவள் ஒன்றை அறியவில்லை. அவன் எவ்வளவிற்கு எவ்வளவு அர்ஜுனை நெருங்கிக் கொண்டிருந்தானோ அதே நேரம் அர்ஷிதாவிடமிருந்து அர்ஜுனை களவாடி கொண்டிருந்தான். ஸ்கூல் வாசலில் அர்ஜுனை அழைக்க காத்து கொண்டிருந்தான் ஆர்வன். தன்னுடைய காரிலிருந்து இறங்கி அதன் மேல் சாய்ந்து கூலிங் கிளாஸ் சகிதம் ஆண் அழகனாக இருந்தவனின் தோற்றம் அங்கே உள்ள மங்கையர்களை திரும்பி பார்க்க வைத்தது. அப்போது டேடி என்ற அர்ஜுனின் அழைப்பு அவன் செவிகளை எட்ட தன்னை நோக்கி ஓடி வந்து கொண்டிருந்த மகனை தூக்கி போட்டு பிடித்தான். ஹஹஹா டேடி ஹஹஹா என்று அர்ஜுன் கிளுக்கிச் சிரிக்க, வீட்டுக்கு போகலாமா என்று கேட்க, போகலாம் என்றான் அர்ஜுன். அவனை காரின் முன் சீட்டில் அமர்த்தி அவனுக்கு சீட் பெல்ட் போட்டு விட்டவன் தானும் ஏறி அமர்ந்தான். அப்பா வெளியில போகலாமா என்று அர்ஜுன் கேட்க, போகலாமே, எங்க போலான்னு என் பிரின்ஸ் சொல்லுவாங்க என்றான் ஆர்வன். அவன் சொன்னதை கேட்டு நாடியில் கை வைத்து எங்கே போகலாம் என்று தீவிரமாக யோசனை செய்தான் அர்ஜுன். அவன் வெகு நேரம் அப்படியே உட்கார்ந்திருக்க, என்ன அஜு பேபி என்று அவன் தலையை லேசாக கலைத்தான் ஆர்வன். நான் யோசிச்சுட்டு இருக்கேன்பா, டிஸ்டர்ப் பண்ணாதே என்று பெரிய மனிதன் போல சொல்ல அவனின் தோரணையும் கிள்ளை மொழியும் ஆர்வனுக்கு சிரிப்பை உண்டாக்கினாலும் அடக்கிக் கொண்டு மகனுக்காக ஓகே ஓகே டேடி அமைதியா இருக்கிறேன் என்று போலி அடக்கத்தை கொடுத்தான் அந்த உலகமறிந்த கார் பந்தய வீரன்.
அர்ஜுன் அவனை டேடி என்று அழைத்த நிகழ்வு அப்போது ஆர்வனுக்கு ஞாபகம் வந்தது. சில வாரங்களாகத்தான் அவனை டேடி என்று அழைக்கிறான். அதற்கு முன் அப்பா என்றே அழைத்து வந்தான். அதன் பொருட்டே அவனின் அழைப்பு அடிக்கடி மாறுபடும். அர்ஜுன் டேடி என்ற அழைப்பை அஜயை அழைத்து பயன்படுத்தி கொண்டிருந்ததை உணர்ந்த ஆர்வன் அந்த அழைப்பை தனக்கு சொந்தமாக்கிக் கொள்ள அஜயை அர்ஜுன் மனதில் கடவுள் ஸ்தானத்தில் நிறுத்தினான். அன்று ஒரு நாள் இரவு உணவிற்கு சாப்பிட அனைவரும் அமர்ந்திருந்தார்கள். அர்ஷிதா மகனுக்கும் ஆர்வனுக்கும் பரிமாறிவிட்டு தனக்கு தேவையானதை எடுத்துக்கொண்டாள். அப்போது அர்ஜுன், அம்மா, என் கிளாஸ் பையன் அப்பானாலும் டேடினாலும் ஒன்னுன்னு சொல்றான். அஜய் டேடி என்னோட டேடியா இல்ல ஆர்வன் அப்பா தான் என்னோட டேடியா என்று கேள்வியை தாயின் முன் வைக்க என்ன சொல்வதென்று தெரியாமல் தடுமாறி போனாள் அர்ஷிதா. ஆனால் ஆர்வனோ ஏற்கனவே அர்ஜுன் அஜயை அழைக்கும் அழைப்பை மாற்ற நினைத்து இந்த வாய்ப்பை பற்றி கொண்டான். அர்ஜுன், அஜய் உன்னோட டேடி கிடையாது, நான் தான் உன்னோட டேடி என்று சொல்ல சட்டென்று அவனை முறைத்த அர்ஷிதா ஏதோ சொல்ல வர அவளை கண்டுகொள்ளாமல், அஜய் உன்னோட காட்ஃபாதர் அப்படின்னா நம்ம நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க, நமக்காக அந்த கடவுள் பக்கத்தில் இருந்தே நம்மளை பாதுகாக்கிறவங்க, ஆசீர்வதிக்கிறவங்க. ஆனா நான் உன் கூட இருந்து உன்னை பாதுகாக்கிறேன், உன்னோட விளையாடுறேன், உனக்கு என்ன வேணும்னாலும் செய்வேன். ஸோ நான் தான் உன்னோட ஃபாதர், டேடி, அப்பா எல்லாமே என்றான். இப்போ உனக்கு புரிஞ்சுதா என்று ஆர்வன் கேட்க, எஸ் டேடி என்றான். மறுநாளிலிருந்து அஜயின் ஆளுயர படத்தை பூஜை அறையில் ஒரு பக்கத்திலும் மறுபக்கத்தில் அர்ஷிதாவின் தாய் தந்தை படத்தையும் மாட்டி அர்ஜுனை வணங்க வைத்தான். அன்றிலிருந்து ஆர்வன் நினைத்தது போல அர்ஜுனுக்கு தந்தை என்ற ஸ்தானத்தில் அவன் மட்டுமே நின்றான். அர்ஷிதா இதை யாவும் அறியாமல் அஜயை அர்ஜுன் மனதிலிருந்து நீக்காமல் அவனின் மனதில் உயர்ந்த இடத்தை அளித்து தந்ததாக பூரித்து போனாள். அவர்கள் கார் பயணம் தொடர்ந்து கொண்டிருக்கும் போது ஆர்வனுக்கு தாத்தாவிடமிருந்து அழைப்பு வந்தது. ஹலோ தாத்தா என்று அழைக்க, ஆர்வா எப்படி இருக்க, என் கொள்ளு பேரன் எப்படி இருக்கான் என்று கேட்க, நாங்க எல்லோரும் நல்லா இருக்கோம் தாத்தா, உங்க கொள்ளு பேரன்கிட்ட பேசுறீங்களா என்று ஆர்வன் கேட்க, அவங்கிட்ட கொடு என்றார் அகிலநாதன். போனை காருடன் கனெக்ட் செய்தவன், பேசுங்க தாத்தா என்றான். ஹலோ my பாய், எப்படி இருக்கே என்று கேட்க, ஃபைன் தாத்தா, நீங்க என்று அர்ஜுன் கேட்க, என் கொள்ளு பேரன் என்னைய விசாரிக்கிற அளவு பெரிய மனுஷனாகிட்டானா என்று கேட்க ஆர்வன் இதழ் பிரித்து சிரித்தான். எஸ் தாத்தா என்று திரும்பவும் அர்ஜுன் தாத்தாவிடம் சீரியஸாக முகத்தை வைத்துக்கொண்டு பதில் சொல்ல, தாத்தா இவன் பேசுறதெல்லாம் பார்க்கும்போது சில நேரம் உங்களை பார்க்குற மாதிரியே இருக்கு என்று ஆர்வன் தன்னை மறந்து சொல்ல, ஏன் கொள்ளு பேரன் என்ன போல இருக்கிறதுல என்ன தப்பு என்று மீசையை முறுக்கி அவரும் தன்னை மறந்து பெருமைப்பட்டு கொண்டார்.
சில நிமிடங்கள் வீட்டில் உள்ளவர்களை பற்றி நல விசாரிப்பு நடந்த பிறகு, ஓகே தாத்தா, நான் வீட்டுக்கு போயிட்டு கூப்பிடுறேன் என்று அழைப்பை துண்டித்தான். அர்ஜுனை தன் வீட்டில் உள்ளவர்களிடம் ஒட்ட வைக்க தினமும் தாத்தாவிடம் பேச வைக்கிறவன் வாரத்தில் ஒரு நாள் வீட்டில் உள்ள மற்ற அனைவரிடமும் பேச வைப்பான். அவர்களுக்கு விருப்பம் இல்லை என்றாலும் ஆர்வனுக்காக அமைதி காத்தனர். அப்பா, நாம மால் போகலாமா என்று அர்ஜுன் கேட்க, ஓகே என்று காரை மாலை நோக்கி விட்டான். அப்பா, அம்மாவையும் அழைச்சிட்டு போகலாம் என்று அர்ஜுன் சொல்ல அவனின் ஆசையை மறுக்க விரும்பாமல் அர்ஷிதாவின் ஆபீஸ் நோக்கி வண்டியை விட்டான். இங்கே உள்ள அவனது தாத்தாவின் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் தொழிலை இவன் தான் மேற்பார்வை பார்க்கிறான். அந்த வேலையை தவிர்த்து அர்ஜுனின் முழு வேலையும் ஆர்வன் மட்டுமே செய்வான். அர்ஷிதா செய்ய நினைத்தாலும் அனுமதிப்பது இல்லை. அதனால் அர்ஷிதா கவலை இல்லாமல் வேலை செய்து கொண்டிருந்தாள். ஆர்வன் அர்ஜுனை தன் கைகளில் ஏந்தி கொண்டு உள்ளே சென்றான். நேராக ரிசப்ஷனிஸ்டிடம் தன் பெயரை சொல்லி அர்ஷிதாவை சந்திக்க வேண்டும் என்று சொல்ல அந்த பெண்ணோ இமைக்காமல் இவனையே பார்த்து கொண்டிருந்தாள். அவள் முன் தன் கைகளை ஆட்டி எக்ஸ்கியூஸ் மீ என்று சொல்ல, ஆ சார் என்க, உங்க மேடம் கிட்ட பெர்மிஷன் கேளுங்க என்றான். அவளோ அவனை பார்த்து கேவலமாக வழிந்து வைக்க என்று தன் அதிருப்தியை காட்டியவன் தன்னுடைய மொபைலை எடுத்து அர்ஷிதாவிற்கு அழைத்தான். மறுபக்கம் அழைப்பு ஏற்கப்பட உன் ஆபீஸ் கீழே வா என்று சொல்லிவிட்டு உடனே அழைப்பை துண்டித்தான். அடுத்த 5 நிமிடத்தில் அவன் முன் அர்ஷிதாவின் PA Shyama நின்றிருந்தாள். சார், மேடம் மீட்டிங்ல இருக்காங்க, உங்களை அவங்க ரூம்ல வெயிட் பண்ண சொன்னாங்க என்று அவனை வழிநடத்தி அழைத்துச் சென்றாள். அவன் போவதை பார்த்து அந்த ரிசப்ஷனிஸ்ட் பெருமூச்சு விட அவளையே பார்த்திருந்த அர்ஜுன் தன் குட்டி கண்களை உருட்டி அவளை முறைத்தான். பின் தந்தையின் காதில் ஐ ஹேட் ஹர் என்று சொல்ல பக்கத்தில் வந்த ஷியாமா காதிலும் விழுக அவளோ பயத்துடன் ஆர்வனையும் அர்ஜுனையும் பார்த்து, சார் எதுவும் வேணுமா, நான் ஏதாச்சும் தப்பு பண்ணிட்டேனா என்று பதட்டமாக கேட்க, நோ நோ, அவன் உங்களை சொல்லல, அந்த ரிசப்ஷனிஸ்ட சொல்றான் என்று சொல்ல ஹுஃப் என்று ஆசுவாசம் மூச்சு விட்டாள். நேராக தந்தையுடன் தாயின் அறைக்கு சென்றான். அங்கேயும் பார்வையில் படும் வண்ணம் அர்ச்சிதாவின் தாய் தந்தை படமும் அஜயின் படமும் பிரேம் செய்து மாட்டப்பட்டிருந்தது. அதை பார்த்தவுடன் இனம் புரியாத கோபம் மனதை ஆக்கிரமித்தாலும் அதனை கண்டு கொள்ளாமல் மகனோடு ஐக்கியமானான். அர்ஜுன் ஆர்வனை கையோடு இழுத்து சென்று தாயின் இருக்கையில் அமர, நோ அஜு பேபி, அம்மா வந்தா நம்ம ரெண்டு பேரையும் திட்டுவா, வா நம்ம சோஃபால உட்காரலாம் என்று சொல்ல, நோ நோ டாடி, நாம இங்க தான் உட்காரணும் என்றவன் ஜம் என்று தந்தையின் மடியில் ஏறி உட்கார்ந்து அவன் தாயின் அலுவலக கணினியை பயன்படுத்தி கேம் விளையாட ஆரம்பித்தான். அவன் 3D car race விளையாண்டதால் தந்தையும் தன்னை அறியாமல் அதில் ஆழ்ந்து போனான். அரை மணி நேரம் கழித்து அர்ஷிதா தன் அறைக்குள் வர, லெப்ட் அஜு பேபி பாரு, அது ஒன் வே, நீ அந்த சைடு போனா அவன் உன்னை பிடிச்சிருவான் என்று ஆர்வன் கத்தி கொண்டிருக்க, அர்ஜுன் டேடி டேடி அவன் என்னைய ஷூட் பண்ண போறான், போச்சு என் கார் போச்சு, டேடி என் காரை காப்பாத்துங்க டேடி என்று அர்ஜுன் ஒரு பக்கம் கத்த, How dare you, அவன் என் பையனோட காரை எப்படி ஷூட் பண்ணலாம், இரு வரேன் என்று ஆர்வன் தன் கையில் இருந்த ஜூஸை மேஜையில் வைத்துவிட்டு இரண்டு பக்கம் ஷர்ட்டின் கைகளை மேலேற்றி மகனை காப்பாற்ற தயாரானான். மீட்டிங் முடிந்து வந்த அர்ஷிதா இவர்கள் இருவர் செய்யும் அட்டூழியத்தை பார்த்து பற்களை கடித்தாள். அவன் என்னமோ ரேஸ்ல கார் ஓட்டிட்டு இருக்கிற மாதிரி இவன் பில்டப் கொடுக்கறான். இவன் என்னன்னா காப்பாத்துங்க டேடின்னு 10 பேர்கிட்ட மாட்டிக்கிட்ட மாதிரி சவுண்டு கொடுக்கறான். அப்படியும் என்னை காப்பாத்துங்கன்னு வாயில வருதா பாரு, காரை காப்பாத்துங்களாம், சரியான கார் பைத்தியம் ரெண்டும் என்று மனதுக்குள் தந்தையையும் மகனையும் அர்ச்சனை செய்து கொண்டிருந்தாள் அர்ஷிதா. ஒரு வழியாக கேமை முடித்துவிட்டு ஆர்வன் நிமிர கையை மார்புக்கு குறுக்கே கட்டிக்கொண்டு அவர்கள் இருவரையும் முறைத்து கொண்டு நின்றாள் அர்ஷிதா. என்னாச்சு, ஏன் வர இவ்வளவு லேட்? இன்னைக்கு நாங்கள் ரெண்டு பேரும் வெளியில போகலான்னு பிளான் போட்டிருக்கோம், சீக்கிரம் கிளம்பு, ஹரியப் என்று அவளின் பார்வையை லட்சியம் செய்யாமல் கூறினான். இங்க என்ன பண்றீங்க ரெண்டு பேரும்? மார்னிங் எந்த பிளானும் போடலையே, இது என்ன புதுசா என்று கேட்க, நானும் டேடியும் மால் போகலான்னு டிசைட் பண்ணிட்டோம் mummy, we have no objection, நீங்களும் எங்க கூட வா மம்மி என்று அர்ஜுனும் தன் பங்கிற்கு அவளின் ரத்த அழுத்தத்தை ஏற்ற, ஹே வெயிட் வெயிட் வெயிட், நான் எப்போ உங்க கூட வரேன்னு சொன்னேன்? வீக்லி ஒன்ஸ் தான் வெளியில போகணும், இது மாதிரி நினைச்ச நேரத்துக்கு போக நான் அலோவ் பண்ண மாட்டேன், பேசாம ரெண்டு பேரும் வீட்டுக்கு கிளம்புங்க என்று அர்ஷிதா சொல்ல, அர்ஜுன் முகத்தை சோகமாக வைத்து அவன் தந்தையின் கழுத்தை கட்டிக்கொண்டு அப்பா என்று கெஞ்சலும் கொஞ்சலுமாக சொல்ல, அந்த அஸ்திரம் என்றுமே ஆர்வனிடம் தோற்காது என்பதை சில நாட்களில் அறிந்து வைத்திருந்தான் அர்ஜுன். அவன் இவ்வாறு எதை கேட்டாலும் எதை சொன்னாலும் அது மறுநாள் நிறைவேறிவிடும். சொல்லப்போனால் அர்ஜுனை பொறுத்தவரை இது அவன் கேட்டதை கிடைக்க வைக்கும் அற்புத விளக்கு என்றே சொல்லலாம். நோ அஜு பேபி, டல்லாக கூடாது, நம்ம கண்டிப்பா இன்னைக்கு மால் போறோம், உன் அம்மா கண்டிப்பா வருவா என்று சொன்னவனின் குரலில் அர்ஜுனுக்கான பாசமும் பரிவும் எவ்வளவுக்கு எவ்வளவு இருந்ததோ நீ வந்தே ஆக வேண்டுமென்ற அர்ஷிதாவுக்கான கட்டளையும் இருந்தது. எப்போதும் போல் இப்போதும் தனக்குள் வியப்பும் ஆச்சரியமுமாக அந்த காட்சியை பார்த்து நின்றாள் அர்ஷிதா. நிச்சயம் அஜய் இருந்திருந்தால் கூட அர்ஜுனை இந்த அளவிற்கு தாங்கிக் கொண்டிருக்க மாட்டான் என்ற எண்ணத்தை ஆர்வன் விதைத்திருந்தான். அர்ஜுன் உண்மையான அப்பா இருந்தா கூட இந்த அளவுக்கான பாசம் கண்டிப்பா இருக்காது. ஏன் அர்ஜுன் மேல மட்டும் இவனுக்கு இவ்வளவு பாசம் என்று நினைத்து கொண்டவள் அவள் கவனித்தவரை ஆர்வன் குழந்தைகளுடன் கலகலப்பாக இருந்தாலும் அர்ஜுன் அளவுக்கு யாரிடமும் அவன் முட்டுதல் காண்பிப்பதில்லை என்பது அவள் உணர்ந்து அறிந்த உண்மை. அதே நேரம் அர்ஜுனுக்கு எந்த குழந்தைகளுடன் பிரச்சனை என்றாலும் இவனும் அவர்களை விட்டு ஒதுங்கி நிற்பதும் உண்மை. அர்ஷிதாவின் தோழி ஒரு நாள் அர்ஷிதாவை சந்திப்பதற்கு தன் குடும்பத்துடன் வருகை தந்திருந்தாள். அன்று அர்ஜுன் அவன் அறையை விட்டு வெளியில் வராமல் இருந்தான். எப்போதும் தோட்டத்தில் காரை ஓட்டிக் கொண்டிருப்பவன் அறையிலேயே அடைந்து கிடந்தான். வேலையை முடித்துவிட்டு வீட்டிற்கு வந்த ஆர்வன் அர்ஜுனை தேடி அறைக்கு சென்றான். இங்கே என்ன பண்ணிட்டு இருக்க அர்ஜுன் என்று கேட்க, சும்மா கார்ட்டூன் பார்க்கிறேனப்பா என்று குரலில் சுரத்தே இல்லாமல் சொல்ல, என்னாச்சு அர்ஜுன், இங்க வா என்று மகனை கைகளில் ஏந்தி கொண்டான். அந்த ஆன்ட்டியோட பையன் மனோ இருக்கான்ல, எனக்கு அவனை பார்த்தாலே பிடிக்காது டாடி. என்னைய ஏதும் சொல்லிக்கிட்டே இருப்பான். ஒரு பென்சில் பாக்ஸ் பேக் வச்சுக்கிட்டு இது டேடி வாங்கி தந்தாங்க, இது அத்தை வாங்கி தந்தாங்க, இது மாமா வாங்கி தந்தாங்க என்று சொல்லுவான். நான் என் கார் காண்பிச்சா உன் அம்மா தானே வாங்கி தந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டில் எல்லோரும் என்னைய கொஞ்சுவாங்க, உன்னைய உங்கள் அம்மா மட்டும்தான் கொஞ்சுவாங்க, உனக்கு டேடி இல்லைன்னு சொல்லுவான்பா என்றான். அவன் குரலிலிருந்தே இதுபோல் நிறைய முறை காயப்பட்டிருக்கிறான் என்பதை உணர்ந்த ஆர்வன், இங்க பாரு அர்ஜுன், நீ என் கூட வா, டேடியும் உன் கூட இருக்கேன், அவன் உன்னை எதுவும் சொல்ல மாட்டான் என்று மகனை வெளியில் அழைத்துச் சென்றான். அப்போது அந்த வாண்டு, ஹே அர்ஜுன், இதுதான் உன்னோட புது டேடியா? எப்போ உங்க மம்மிக்கு மேரேஜ் ஆச்சு? நீ இவங்களை டேடின்னு கூப்பிடுவியா இல்ல அங்கிள்னு கூப்பிடுவியா என்று தொடர் கேள்விகளால் துளைத்தான். அர்ஜுனை விட 3 வயது பெரியவன் போல இருந்தான். ஆனால் அவனின் வயதிற்கும் இந்த கேள்விகளுக்கும் துளி கூட சம்பந்தமில்லாமல் இருந்தது. அர்ஜுன் பின்னே வந்த ஆர்வன் இந்த கேள்விகளில் சில நொடிகள் அதிர்ச்சியில் நின்றவன் பார்வையை சுழல விட அர்ஷிதாவுடன் பேசிக் கொண்டிருந்தாலும் அந்த பையனின் தாய் கண்ணை இங்கேயும் வைத்திருந்தாள். அவள் மகன் கேட்ட கேள்வியை கேட்டு அவள் முகத்தில் பெருமையான புன்முறுவல் பூத்தது. அதை பார்த்து கோபம் தலைக்கேற அந்த பையனின் முன்னின்று, இதோ பார், உன் பேர் என்ன, உன் வயசு என்ன, உன் அம்மா அப்பாவுக்கு நீ இப்படி பேசுறது தெரியுமா? நீ எந்த ஸ்கூல்ல படிக்கிற? நீ முதல்ல ஸ்கூல்ல படிக்கிறியா? இது மாதிரி தான் உன் அப்பா அம்மா பேச சொல்லி கொடுத்துருக்காங்களா? இது மாதிரி தான் ஸ்கூல்ல பேசுவியா என்று கோபக்குரலில் கேள்விகளால் துளைத்தவன், இன்னொரு தடவை இப்படி பேசின உன் ஸ்கூல்ல கம்ப்ளைண்ட் பண்ணுவேன் என்று மிரட்டும் குரலில் சொன்னான். ஆர்வனின் மிரட்டலில் அந்த பையன் அழ ஆரம்பித்து விட்டான். ஆர்வன் அவ்வாறு கோபமாக அந்த பையனிடம் பேசுவதை பார்த்து அர்ஷிதாவும் அவள் தோழியும் அங்கு வந்தார்கள். என்னாச்சுங்க என்று அர்ஷிதா கேட்க அவளிடம் பதில் சொல்லாமல், என்ன பிள்ளைய வளர்த்து வச்சிருக்கீங்க, இப்படி அடுத்தவங்க வீட்டுல மேனர்ஸ் இல்லாம நடந்துப்பானா என்று அந்த தோழியையும் ஒரு பிடி பிடித்தான். அவள் மன்னிப்பு கேட்ட பிறகே கோபத்தை குறைத்தான். அப்பொழுதும் கோபத்தை குறைத்தானே தவிர விடவில்லை. இனிமேல் இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் பசங்க எல்லாம் வீட்டுக்கு கூட்டிட்டு வர்ற வேலை வச்சுக்காத என்று அர்ஷிதாவை பார்த்து கத்திவிட்டு அர்ஜுனை தூக்கி சென்று விட்டான். My daddy is super hero என்று அர்ஜுன் ஆர்வனை கொண்டாடி தீர்த்தான். மகன் மூலியமாக நடந்ததை அறிந்த அர்ஷிதா அந்த தோழியின் நட்பை அப்போதே முறித்து கொண்டாள். அர்ஜுன் வாய்மொழியாகவே அவனை கொஞ்சவில்லை என்ற ஏக்கத்தை கேட்டதனால் அன்றிலிருந்து தினமும் மகனை கொஞ்சி தீர்ப்பான் Arvan. My boy, my prince, Arju baby, my baby, my little king என்று ஒவ்வொரு கொஞ்சல் அழைப்பால் மகனை குளிர்வித்து மகனின் கவனத்தை முழுவதும் தன் பக்கம் திருப்பினான். மகனோடு சேர்த்து தாயின் கவனத்தையும் கவர்ந்தான். மொத்தத்தில் ஆர்வன், அர்ஜுன், அர்ஷிதா மூவரும் ஒரு குடும்பமாக அழகாக பொருந்தி போனார்கள்.
தேடல் 12. அர்ஷிதாவை அழைத்து கொண்டு அவர்கள் திட்டமிட்டபடி மாலுக்கு சென்றார்கள். அர்ஜுன் கண் பார்ப்பவற்றை எல்லாம் வாங்கி குவித்தான் ஆர்வன். அர்ஜுன், அப்பா எனக்கு அந்த ரோபோ வேண்டும் என்று சொல்ல அதை கேட்ட அர்ஷிதா, அர்ஜுன் லாஸ்ட் மந்த் தான் உனக்கு ஒரு ரோபோ டாய் வாங்கி கொடுத்தேன், இப்போ எதுக்கு இன்னொன்னு என்று கோபமாக கேட்க அர்ஜுன் முகம் வாடி போனது. அதை காண சகிக்காத ஆர்வன், என் பையன் என்கிட்ட கேட்டான், நீ உனக்கு எதுவும் வேணும்னா பர்ச்சேஸ் பண்ணிட்டுரு, நாங்க வரோம் என்று சொல்ல, அதுக்கில்ல ஆர்வன், அவனுக்கு கேட்டதெல்லாம் உடனே கிடைச்சா அதோட வேல்யூ தெரியாம போயிரும், இது அவனோட ஃபியூச்சருக்கு நல்லதில்ல, ப்ளீஸ் சொன்னா புரிஞ்சுக்கோங்க, எல்லா விஷயத்திலையும் இது மாதிரி சண்டை போடாதீங்க என்று அர்ஷிதா அவனுக்கு புரிய வைக்கும் நோக்கத்துடன் பொறுமையாக எடுத்துச் சொன்னாள். அவள் சொன்னதுக்கெல்லாம் தலையை ஆட்டியவன், சரி நான் அவனை சமாதானம் பண்றேன், நீ போய் வீட்டுக்கு வேண்டியதை பர்ச்சேஸ் பண்ணு என்று அவளை கழட்டி விட்டவன் அர்ஜுனுக்கு பிடித்த டாயை வாங்க சென்றான். 30 தொடப்போகும் அவனே இன்று வரை அவனுடைய விருப்பத்திற்கு நேரெதிராக எதுவும் செய்ததில்லை. நன்மையோ தீமையோ அது அவன் எடுத்த முடிவாகத்தான் இருக்க வேண்டும் என்று நினைப்பவன். அவனிடம் அவள் எத்திக்ஸ் பேசினால் எங்கே காதில் வாங்குவான்? பொது இடம் என்பதால் மட்டுமே அவளிடம் சமாதான கொடியை பறக்கவிட்டான். இல்லை என்றால் மூஞ்சியில் அடித்தது போல் உன் வேலையை பார் என்று சொல்லி முடித்திருப்பான். சுமார் 1 மணி நேரம் தந்தையும் மகனும் சுற்றிவிட்டு வர இவர்களை தேடி அலைந்து கொண்டிருந்தாள் அர்ஷிதா. வீட்டிற்கு வாங்க வேண்டிய பொருட்களுடன் அவள் அவர்களை கீழ் புளோரில் தேட, அப்போது மேல் புளோரிலிருந்து அர்ஷிதாவை பார்த்த அர்ஜுன் அம்மா என்று அழைத்தான். அவள் சத்தம் கேட்டு மேலே பார்க்க அவர்கள் இருவரும் நின்று கொண்டிருந்தார்கள். ஆர்வன் அர்ஜுனை கூட்டிக் கொண்டு இறங்க போக, நீங்க இருங்க நான் வரேன் என்று கீழே இருந்து சொல்லியவள் அந்த எஸ்கலேட்டரில் ஏறினாள். இரண்டு கைகளில் இருந்த பை கனக்க அதை கவனமாக பிடித்தபடி பேலன்ஸ் செய்து கொண்டிருந்தவள் கடைசி படியில் நகர தாமதம் செய்துவிட்டாள். அதில் கால் இடறி முன்னே தள்ளிவிட அவள் விழப்போவதை உணர்ந்த ஆர்வன் அவள் இடையோடு கையிட்டு பிடித்து நிறுத்தினான். ஒரு கையில் அர்ஜுன் இருக்க மற்றொரு கையில் பையுடன் இருந்ததினால் அவன் முழங்கை அவளை தாங்கியது. அர்ஷிதா ஒரு நிமிடம் உறைந்து போனாள். இதுவரை அவ்வாறு யாரும் அவளை நெருங்கியதில்லை. அதனுடன் அவன் கட்டிய தாலி இதுவரை அவன் மேல் இருந்த சிறு ஈர்ப்பு எல்லாம் அவளை அந்த கணங்கள் உறைய வைத்தது. தன் கையில் விழுந்தவளை பார்த்து ஆர்வன் இதயமும் ஒரு நொடி நின்று துடித்தது. சட்டென்று தன்னை மீட்டுக் கொண்டவன், ஏய் என்னாச்சு, பார்த்து வரக்கூடாதா என்று கேட்க அவள் பேந்த பேந்த விழித்தாள். கை கால்கள் லேசாக நடுக்கம் கண்டது. அவள் பயத்தில் இருக்கிறாள் என்று தவறாக நினைத்து அவளை தோளோடு அணைத்தவன், ஹேய் சில் அர்ஷிதா, உனக்கு ஒன்னும் இல்ல, ஜஸ்ட் கால் ஸ்லிப் ஆயிடுச்சு, அதுக்கு யாரும் இப்படி பயப்படுவாங்களா என்று அவளை தேற்ற நினைத்தான். பாவம், அவன் தேற்ற நினைத்து செய்த செயல் அவளின் நடுக்கத்தை மேலும் அதிகரித்தது. அவள் பயத்தில் இருக்கிறாள் என்று நினைத்து அவளை அணைத்த வாக்கிலே அங்கிருந்த சேரில் உட்கார வைத்தான். அவளது நடுக்கம் பயத்தினால் வந்தது அல்ல, அவனின் அருகாமையால் வந்தது என்பதை அவனால் உணர முடியவில்லை.
அவள் முகத்தில் முத்து முத்தாக வியர்வை அரும்பியிருப்பதை பார்த்து, எதுவும் சாப்பிட்றியா என்று கேட்டான். அர்ஜுன் இறங்கி தாயிடம் அமர்ந்தான். அம்மா என்று அழைக்க அர்ஜுனை தன்னோடு அணைத்துக் கொண்டாள். அவனும் தாயை இறுக அணைத்துக் கொண்டான். அர்ஷிதாவிற்கு அர்ஜுனின் ஸ்பரிசம் ஆறுதலாக இருந்தாலும் ஏதோ ஆர்வனின் ஸ்பரிசத்தை மகனிடம் உணர்வது போல் ஒரு மாயை. அந்த மாயவலை அவளை மேலும் கலவரமடைய செய்தது. அதில் அந்த ஏசி ஹாலிலும் வியர்த்து வடிய, ஏன் இப்படி வேக்குது உனக்கு என்று கேட்ட ஆர்வன் தன் பின் பாக்கெட்டில் இருந்த கர்ச்சிஃபை எடுத்து அர்ஜுன் நெற்றியில் ஒழுகிய அவளது வேர்வை துளிகளை துடைத்தான். அத்தோடு இயல்பு போல் அவளது நெற்றியையும் துடைத்துவிட அர்ஷிதா இரத்த அழுத்தம் ஏகத்துக்கும் எகிர கண் சொருக மயங்கி அவன் மேலேயே விழுந்தாள். அவள் தன் மேலே சரியவும் அவளை தாங்கிய ஆர்வன் பதட்டமாக, ஹே அர்ஷி, என்ன பண்ணுது, இங்க பாரு என்று அவள் கன்னத்தை தட்டினான். அவளுக்கு விழிப்பு வராததால் அங்கிருந்தவர்கள் உதவியோடு ஹாஸ்பிட்டலில் சேர்த்தான். கொஞ்ச நேரம் கடந்து மயக்கத்திலிருந்து விழித்த அர்ஷிதா அவளை சுற்றி பார்க்க அவள் பெட்டின் அருகில் இருந்த ஸ்டூலில் மடியில் அர்ஜுனை வைத்த வண்ணம் அமர்ந்திருந்தான் ஆர்வன். Are you okay என்று கேட்டவன் சாதாரணமாக கால் ஸ்லிப்பானதுக்கா மயக்கம் போட்ட என்று புன்னகையுடன் கேட்க அவனையே இமைக்காமல் பார்த்திருந்தாள். சரி, நீ ரெஸ்ட் எடு, இந்த ட்ரிப்ஸ் முடிஞ்ச உடனே வீட்டுக்கு போயிடலாம், டாக்டர் சொல்லிட்டார். நான் அர்ஜுனுக்கு சாப்பிட எதுவும் வாங்கி கொடுத்து கூட்டிட்டு வரேன், நீ முழிக்காம போக வேணான்னு போகல என்றவன் மகனை தூக்கி கொண்டு அந்த அறையை விட்டு சென்றான். செல்லும் அவனது முதுகையே வெறித்த வண்ணம் இருந்தாள் அர்ஷிதா. சில நிமிடங்கள் பிறகு கண்கள் மூடிக்கொள்ள ரத்தம் தோய்ந்த முகத்துடன், என்ன நீ லவ் பண்ணலையா அர்ஷி என்று அஜய் கேட்க தூக்கி வாரி போட கண் விழித்தாள். அர்ஷிதாவின் மனசாட்சி, நீ இவ்வளவுதானா? அஜயோட காதலுக்கு நீ கொடுக்கிற மரியாதை இவ்வளவுதானா? எதுக்காக அர்ஜுனை இந்த உலகத்துக்கு கொண்டு வந்தியோ அதுவே பிரயோஜனம் இல்லாம பண்ணிட்ட. இனி அர்ஜுன் அப்பா அஜயா இல்ல ஆர்வனா? உனக்காக காதலை கொடுத்தவனுக்கு நீ என்ன கொடுத்த? இப்போ உன் மனசுல ஆர்வன் வந்தா அது நீ அஜய்க்கு செய்யற துரோகம் இல்லையா என்று அவளை சொற்களால் அறைந்தது. காதல் கொண்ட மனமோ ஒருத்தன் கையில் தாலி வாங்கிவிட்டு வேறொருவனோடு காதலுக்கு உண்மையாக இருக்க நினைக்கிறது துரோகம் இல்லையா? அது உன்னோட முடிஞ்சு போன பக்கம் என்று தனக்கு சாதகமாக கூற என்ன செய்வதென்று தெரியாமல் அந்த உண்மை நெஞ்சம் ஊமையாய் அழுதது. அவளால் முழுமையாக ஆர்வன் மேல் காதல் கொள்ளவும் முடியவில்லை. அஜய் கொண்ட காதலை கொல்லவும் முடியவில்லை. இருதலை கொல்லி எறும்பாய் தவித்தாள். என் லைஃப்ல மட்டும் ஏன் அம்மா இப்படி நடக்குது? எதையுமே என்னால் அனுபவிக்க முடியாதா என்று மனதுக்குள் சிறுமியாய் அரற்றினாள். அப்படியே சற்று நேரம் கண் மூடி மனதுக்குள்ளே போராட்டங்கள் நடத்தினாள். அர்ஷி என்று அழைப்பில் கண்களை விழித்தாள். அவள் முன் ஆர்வன் ஒரு ஜூஸ் கப்புடன் நின்றிருந்தான். அவள் கலங்கிய கண்களை பார்த்தவன், என்னாச்சு, ஏன் அலற, எங்கேயும் வலிக்குதா என்று கேட்க இல்லை என்னும் விதமாக தலையாட்டினாள். சரி, எழுந்து இதை குடி என்றவன், அர்ஜுன் உன் மம்மிக்கு ஜூஸ் ஊட்டிவிடு என்று மகனின் கையில் கப்பை கொடுத்து தானும் அதை பிடித்து கொண்டான்.
அர்ஷியே அர்ஜுனை நெருங்கினாலும் அவளை விட்டுவிட வேண்டுமென்று பிரித்து அழைத்து செல்பவன் முதல் முறை அவள் கலங்கிய கண்களைக் கண்டு அர்ஜுனை அவளிடம் நெருங்க விட்டான். ஓகே அப்பா, நான் அம்மாக்கு கொடுப்பேன் என்று பெரிய மனிதன் போல் சொன்னவன் தாய்க்கு அந்த ஜூஸை பருக கொடுத்தான். பின் தன் குட்டி பாக்கெட்டில் கைவிட்டு கர்ச்சீஃபை எடுத்து அவளுக்கு வாயை துடைத்து விட்டவன் மாலில் ஆர்வன் செய்வது போல் அவன் நெற்றியை துடைத்தான். ஏன் அஜு நெத்தியை துடைக்கிற, அம்மாவுக்கு ஒன்னும் இல்லை என்று அர்ஷி சொல்ல, அப்பா துடைச்சாங்கல்ல அஜுவும் துடைப்பான் என்று சொல்லி துடைக்க அந்த நிலையில் இருவருக்குமே லேசாக வெட்கம் ஆட்கொண்டது. ஆர்வன் பார்வையை திருப்பிக் கொள்ள அர்ஷிதாவின் கன்னங்கள் பாலில் குங்குமப்பூ போட்டது போல சிவந்தது. அந்த ரூமை ஒரு முறை சுற்றி பார்த்தவன் பார்வை மீண்டும் அர்ஷிதாவின் மீது படிந்தது. அவளது சிவந்த முகம் அவன் மனதில் இனம் புரியாத உணர்வை தூண்டியது. அவன் பார்வை அவளுடைய முகத்தை வட்டமடிக்க அவளது முகம் மேலும் சிவந்தது. இவள் கன்னம் ஏன் இவ்வளவு பிளஷ் ஆகுது? She is beautiful என்று மனதுக்குள் நினைத்தான். அவனது பார்வையில் சிவக்கும் அவளது கன்னங்களை அவனுக்கு மிகவும் பிடித்தது. ஆர்வன், மேக்கப் போட்டிருக்கியா என்ன? ஏன் உன் கண்ணை இப்படி சிவக்குது என்று அவள் கன்னத்தை இயல்பாக ஒற்றை விரலால் கோடிட்டிழுத்து பார்க்க, மேக்கப் இல்ல, நேச்சுரல் ஃப்ளஷ் என்றான். அர்ஜுன் அதுபோல் தாயின் கன்னத்தை தேய்த்து தன் விரலை பார்த்தான். என்ன டேடி என்று அர்ஜுன் புரியாமல் கேட்க, ஒன்னும் இல்ல அர்ஜு, வா நாம டாக்டர் அங்கிளை பார்த்துட்டு வரலாம் என்று அழைக்க, ஓகே அப்பா உடனே ஆர்வனிடம் தாவினான். இப்போதெல்லாம் அஜு சொன்ன பேச்சு கேட்க ஆரம்பிச்சிட்டான் என்று அர்ஷிதா மனதுக்குள் சந்தோஷமாக நினைத்து கொள்ள, பாவம் அவளுக்கு தெரியவில்லை அவன் ஆர்வனின் பேச்சை கேட்க ஆரம்பித்து விட்டான் என்று. இது படிப்படியாக ஆர்வனின் பேச்சை மட்டும் கேட்கும் நிலை வரும்போது அவள் மனநிலை என்னவாக இருக்கும்? அதன் பின் மூவரும் வீட்டிற்கு சென்றார்கள். அவர்கள் நாட்கள் வேகமாக ஓடியது. அர்ஷிதா மனதில் விழுந்த காதல் விதை விருட்சமாக வளரத் தொடங்கியது. அதே நேரம் ஆர்வன் மனதில் ஏற்பட்ட மாற்றங்கள் என்று பார்க்க போனால் அர்ஷிதாவை முழுமையாக தன் மனைவி என்ற ஸ்தானத்தில் பார்க்க ஆரம்பித்திருந்தான். ஆனால் அவன் மனதில் அவள் மேல் நேசம், பாசம், காதல் இருக்கிறதா என்று கேட்டால் கடவுளுக்கே வெளிச்சம். ஆனால் முன்பு போல் அவளை அர்ஜுனின் தாயாக மட்டும் பார்க்கவில்லை. அன்று விடுமுறை என்பதால் அனைவரும் வீட்டில்தான் இருந்தார்கள். காலை உணவு முடித்துவிட்டு அர்ஷிதாவிற்கு வேலை இருந்ததினால் தன்னுடைய அலுவலக அறைக்கு சென்று விட்டாள். அவளின் PA Shyama வீட்டிற்கு வந்தாள். அவர்கள் அலுவலக அறையில் பேசுவது ஹாலில் அமர்ந்திருந்த ஆர்வனுக்கும் கேட்டது. இல்ல ஷியாமா, ஒரு விஷயம் லாஸ் ஆகுதுன்னு தெரிஞ்சும் மேலும் மேலும் அதுல காசு போடுறது முட்டாள்தனமான விஷயம். அந்த ப்ராஜெக்ட் நம்ம பண்ண மாட்டோம்னு சொல்லி அவங்கள அனுப்புங்க என்று சொல்ல ஷியாமா தயங்கிக் கொண்டே, மேம் நாம அப்படி டக்குன்னு முடிவெடுக்க முடியாது. அவங்க கிட்ட பாண்ட் இருக்கு, அதோட அவங்களுக்கு அரசியல் சப்போர்ட் இருக்கு என்று சொல்ல, சோ what Shyama, நாம ஒர்க் பண்ணுவோம் தான், பாண்ட் இருக்குமே தவிர அவங்களோட எல்லா ப்ராஜெக்டுக்கும் நாம் எடுக்கிறதா பாண்ட் இருக்காது. அரசியல் சப்போர்ட் பெரிய விஷயம் இல்லை ஷியாமா, அவங்க பேசுற ஆளுக்கு மேலே உள்ளவரை வச்சு பேசுங்க.
வேலைக்காகலையா? அந்த ப்ராஜெக்ட் ஐடியாஸ் அப்போஸ்ட் கம்பெனிக்கு லீக் பண்ணிடுங்க என்று சொல்ல ஷியாமா மட்டுமில்லை, ஆர்வனும் அவள் சொன்னதை கேட்டு அதிர்ந்தான். மேம், என்ன பேசுறீங்க? நம்மோட கம்பெனி நேம் கெட்டு போயிடாதா என்று ஷியாமா அதிர்ச்சி விலகாமல் கேட்க, ஏன் கெட்டு போகணும் ஷியாமா? I cannot understand என்றவள், இங்க பாருங்க ஷியாமா, இது ஒரு கேம் தான். யாருமே யோசிக்காத ஒன்றை பண்றது சுவாரஸ்யமான ஒண்ணுனா, எல்லோருக்கும் தெரிஞ்ச ஒன்றை புது விதமா பண்றது இன்னொரு விதமான சுவாரஸ்யம். எப்போதுமே கிளையண்ட்டுக்கு நாம வளைஞ்சு கொடுக்கிற மாதிரி தான் தெரியணும். ஆனா நாம நினைச்சதுதான் அந்த கிளையண்ட் கேட்டதா நம்ப வைக்கணும். இந்த கிளையண்ட் ஆரம்பத்திலிருந்து பிரச்சனை தான், சோ கலட்டி விடுங்க என்று ஆளுமையான குரலில் கூறினாள். முதல் முறை அவளின் ஆளுமையும் புத்தி கூர்மையும் ஆர்வனை கவர்ந்தது. இவளையா அமைதின்னு நினைச்சேன், இது பூனை வேஷத்தில் இருக்கிற புலிக்குட்டி என்று மனதுக்குள் நினைத்து கொண்டான்.